ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ ஹாய், யாராவது இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பேசலாம். வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். கலை ஹாய். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். எங்கேருந்தும்மா பேசுகிறீங்க? சாப்பிட்டாச்சா? அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் மட்டும் போடுறாமா. வணக்கம். ஹலோ ஹாய். புதுசாக வந்தவங்க அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறீங்க? வணக்கம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ ஹாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். வாங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். என்னோடய பேர் மணி அண்ணா. நான் பையன், நான் உங்கள் ஃபேன் அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஃபேன்னா சொல்கிற அளவுக்குனா இங்கே ஒன்றுமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னே தெரியல. எவ்வளோ டைம் வீடியோ போட்டாலும் ரீச் ஆகிறதில்ல. எத்தனை நேரம் லைவ் போட்டாலும் யாரும் வந்து பேசுகிறதில்ல. என்ன அப்போது எப்படி பாருங்க, நல்லா இருக்கியா? கலையரசனா? அதான் கலையா, அப்படி தானே? சாப்பிட்டாச்சா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் தம்பி நீங்கள்?
வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம், ஹலோ, ஹாய். இன்னும் இல்லைண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்லப்பா. சாப்பிட எப்படியும் ஒரு 10 மணி ஆகிடும். நானும் சாப்பிட்ல, கொஞ்சம் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தோம். கொஞ்சம் டைம் ஆகும்பா சாப்பிட. எந்த ஊர் தம்பி நீனு? ஃபேனையும் அந்த லைட்டையும் போடாதாங்க, உருக்குது பர்சு. வாங்க, ஃபேன் போட்டால் உனக்கு குளிருது, எனக்கு உருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல. ஹலோ, ஹாய், வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம ரீல்ஸ்லாம் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ரீல்ஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், ரீல்ஸில் லைக் பெருசாக விழுவுறதில்ல, தயவு செஞ்சு லைக் போடுங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். Hello, hi. Hello, hi, வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். புதுசாக இருந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நைட் சோறு திம்பியா?
சாப்பிடுவேன்.
குழம்பு இல்லையா?
என்ன குழம்பு இல்லை? குழம்பு வைக்கலையா? ஏன் வச்சிருப்ப சாமி, பொய் சொல்லாத.
என்ன குழம்பு தெரியல. இல்லையே, அந்த பாவக்காய் குழம்பு ஒரு கிண்ணம் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்,
அந்த ஆக்கணும் சோறு கொஞ்சம் வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
மாமாவுக்கு மட்டும் தான் வச்சுருக்க. நமக்கு வா, உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போவோம். அங்கே ஏதாவது தோசை கீசை இருந்தால் விட்டு ஒரு காட்டு காட்டிட்டு வந்துடலாம். அந்த பிள்ளைய பார்க்க போகணும்ல எப்படியும். இப்போ
அப்பாட்ட ரொட்டியும் சொல்லியிருக்கு. காசு கிடைச்சா வேண்டாம் சொல்லியிருக்காரு.
உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் வா.
நான் நாயை பாத்ரூம் கூட்டிகிட்டு போகணும்.
இந்த சேனலில் யாரும் வரமாட்டாங்க.